அன்பர்களே, இன்று விஷ்ணுபதி புண்ணியகாலம், கடைமுகமும் கூட. பெருநாடு ஸ்ரீ தர்மசாஸ்தா திருக்கோவிலுக்கு இன்று நாம் செல்கிறோம். கேரள மாநிலம் பத்தினம்திட்டாவில் இருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெருநாடு ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவில் அமைந்துள்ளது. அனைத்து வயது பெண்களும் இவரை தரிசித்து வழிபடலாம் என்பது இந்த கோவிலின் சிறப்பு. இந்த கோவிலுக்கு காட்டுக்கோவில் என்றும் பெயர். பந்தளம் மகாராஜாவால் இந்த கோவில் கட்டப்பட்டது. பம்பா நதிக்கரையில் கேரள பாணியில் ஓடு வேயப்பட்ட கட்டுமானத்துடன் 4 வாயில்கள் ஆலயம் கொண்டுள்ளது. கிழக்கு வாயிலே பிரதான வாயில். இங்கு கொடிமரம் உள்ளது. கணபதி, ரக்ஷஸ், நாகர்கள், சிவன், பார்வதி, சுப்பிரமணியர் சன்னதிகளும் இங்கு உள்ளன. கருவறையில் சபரிமலையில் இருப்பது போலவே இங்கேயும் தர்மசாஸ்தா திருக்காட்சி தருகிறார். ஐயப்பன் தானே தனக்கு கோவில் கட்டிட தேர்ந்தெடுத்த இடம் இது என்கிறார்கள். இந்த பகுதியிலேயே தங்கியிருந்து கோவில் கட்டும் பணிகளை கண்காணிக்க மகாராஜா தனக்கு கட்டிய கட்டடம் இன்றும் உள்ளது. மன்னரின் பாதுகாப்பு, வீரர்கள் தங்கிய இடம் கூடக்காவு எனப்படும். சபரிமலையில் கோவில் கட்டி முடிக்கப்படும் வரை சபரி சாஸ்தா பெருநாட்டில்தான் வழிபட்டப்பட்டுள்ளார். எனவே பெருநாடு சபரிமலையின் மூலஸ்தானம் எனப்படும். மண்டல மகர விளக்கு போன்ற விழா நாட்களில் சபரிமலையில் இருக்கும் சாஸ்தா பிற நாட்களில் பெருநாட்டில் தங்கியிருப்பார் என்பது ஐதீகம். மகர விளக்கு நாட்களில் சபரிமலையில் ஐயப்பனுக்கு சாத்தப்படும் திருவாபரணங்கள் திரும்பும் வழியில் மகர விளக்கு முடிந்த 7ஆம் நாள் பெருநாடு சாஸ்தாவிற்கு அந்த ஆபரணங்கள் சாத்தப்பட்டு வழிபாடு நிகழும். அன்று மதியம் 1:30 மணியில் சாத்தப்பட்டு நள்ளிரவு 2 மணி வரை தரிசிக்கலாம். அனைத்து வயது பெண்களும் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவதால் பெருநாடு பெண்களின் சபரிமலை என அழைக்கப்படும். அன்றைய தினம் மாலை சுவாமி உலாவும் நடைபெறும். கூடக்காவல் ஊர் வரைக்கும் சென்று சாஸ்தா திரும்புவார். பெருநாடு சாஸ்தாவிற்கு பந்தள மன்னர் வைத்த பெயர் வேட்டை குருமகன் என்பதாகும். பின்னர் பூரணை புஷ்கலையோடு தர்மசாஸ்தாவை வழிபட்டார். இங்கு மூலவர் சங்கல்பம் செய்யப்பட்டு வழிபாடு நடத்தப்படும். சபரிமலை ஐயப்ப சுவாமிக்கு சாத்தப்படும் முகம், கண்கள், கைகள், குதிரை, யானை, உடை, வாள்கள், ஆடைகள் அனைத்தும் பெருநாடு தர்மசாஸ்தாவிற்கு சாத்தப்படும். சபரிமலையில் பயன்படுத்தப்படும் கொடி, யானை, நெற்றிப்பட்டயம் ஆகியவையும் இங்கு பயன்படுத்தப்படுகின்றன.
தேங்காயில் எள் முடிச்சு கட்டி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடும் நீராஞ்சன தீபம் இங்கு பிரதான வழிபாடு. உத்திர நாளில் இங்கு 10 பேருக்காவது அன்னதானம் செய்வது சிறப்பாகும். இதனால் 10 தலைமுறைக்குரிய பாபங்கள் அகலும். அன்னதானம் செய்ய முன்பதிவு செய்ய வேண்டும். நெய் அபிஷேகம், புஷ்பாபிஷேகம் என அனைத்து பூஜைகளும் இங்கு நடைபெறும். சித்திரை மாதத்தில் உத்திர பாட்டு திருவிழா 10 நாட்கள் நடைபெறும். நம் கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றும் பெருநாடு சாஸ்தாவை போற்றி வணங்கி நல்லருள் பெறுவோமாக. சுவாமியே சரணமையப்பா.